லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இணைந்து வழங்கும் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
வணக்கம்.
அமெரிக்க முத்தமிழ் இலக்கிய பேரவை, உலக முத்தமிழ் கூட்டமைப்பு இணைந்து இது போன்ற விழாக்களை நம்முடைய தமிழ்நாட்டிலே ஒவ்வொரு ஊரிலும் நடத்தி கொண்டிருக்கிறது. அது மாநாடு போல் நடக்கிறது. அதற்கு முதற் காரணமாக இருக்கின்றவர் அமெரிக்காவில் வாழும் தமிழர் தாளை இரா உதயநேசன் அவர்கள். இந்த அமைப்பிற்கு பொதுச் செயலாளராக இருந்து பணியாற்றி கொண்டிருப்பவர் தஞ்சை பல்கலைக்கழகத்திலே அயலக அந்த துறையிலே ஒரு மிகப்பெரிய முதன்மை அதிகாரியாக இருக்கின்ற கவிஞர், எழுத்தாளர், பேச்சாளர் குறிஞ்சிவேந்தன் அவர்கள். அயலக கல்வித்துறை எந்த அளவிற்கு செயல்படுகிறது என்பதற்கு இது போன்ற உதாரணங்கள் எத்தனையோ இருக்கின்றன. அதுபோல் தாளை இரா உதயநேசன் அவர்கள் தன்னுடைய அந்த அமெரிக்க பணியிலே கிடைக்கின்ற வருவாயை, ஊதியத்தை, அதாவது பல பேர் வந்து சுற்றுலா போகலாம், அப்படியே ஜாலியாக இருக்கலாம், ஊர் சுற்றலாம் அப்படின்லாம் நினைக்கிற காலகட்டத்தில் இங்கே வந்து அறிவு பயிரை வளர்க்கிறார், அதற்கு உரமிடுகிறார். அதன் அறுவடையை எப்படி பார்க்கிறார் என்றால், புதிது புதிதாக புறப்படுகின்ற கவிஞர்களை, எழுத்தாளர்களை, ஆசிரியர்கள், புத்தக ஆசிரியர்களை பார்க்கிற போதெல்லாம் அவருக்கு அந்த சந்தோஷம் கிடைக்கிறது, அவருக்கு ஆனந்தம். அதுதான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயத்தில் ஆனந்தமாங்க. சில பேருக்கு ரொம்ப நல்ல பிரியாணி சாப்பிட்டா ஆனந்தம் இருக்கும். ஆனால் இவரும் பிரியாணி கிடைக்கிற விளைகிற ஊரிலே இருக்கிறவர் தான், ஆம்பூரிலே தற்போது இருக்கிறார். ஆனால் இந்த ஊன்றுவை அடிசிலை கூட உதாசீனம் செய்துவிட்டு, பிரியாணி என்கிற ஊன்றுவை அடிசிலை உதாசீனம் செய்துவிட்டு புத்தகத்தை எல்லோருக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும். அதாவது எட்டுத்துக்கும் சென்று இந்த அறிவை வளர்க்க வேண்டும். tamil மொழியில் அவர் எழுதிய நூல்களை எல்லாம் ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்து வெளியிடுகின்ற அளவிற்கு இந்த தமிழனோட பெருமையை, தமிழின் பெருமையை உலகெங்கும் பரப்பி கொண்டிருக்கும் தாளை இரா உதயநேசன் அவர்களைப் போல் ஊருக்கு ஒருவர் இருந்தால் போரும். ஜெயகாந்தன் சொல்வார், ஊருக்கு நல்லது. அந்த மாதிரி ஒரு பாரதி சொன்னதைப் போல், விவேகானந்தர் சொன்னதைப் போல், ஒரு உதாரணமாக இருக்கின்ற உதயநேசன் அவர்கள், குறிஞ்சிவேந்தன் அவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு அணிலை போல் சினிமாக்காரனாக இருந்து கொண்டு என்னால் ஏதோ சேவை செய்ய முடிகிற அந்த ஒரு தருணம் கிடைத்திருக்கிறது. சேவை செய்கிற இந்த தருணத்தில் இந்த விழா இன்னும் ஒவ்வொரு ஆண்டும் மிகச் சிறப்பாக நடைபெற இப்போதே திட்டமிடுகிறார்கள். அவர் சாரோட உதயநேசன் அவர்களுடைய டீமில் நக்கீரன், இனிய உதயம் அந்த ஒரு குழுமத்தின் மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிற கவிஞர் ஆரூர் தமிழ்நாடன், அப்புறம் கவிஞர் கல்யாண சுந்தரம் அவர்கள், கவிஞர் அமுத பாரதி அவர்கள், இன்னும் எண்ணற்ற பேராசிரியர் பெருமக்கள், எழுத்தாளர்கள், அமுதா தமிழ்நாடன் போன்ற அந்த பெண் போராளிகள், அப்புறம் ஆதிராமுல்லை போன்ற கவிஞர்கள், எத்தனையோ பேர். இப்போது இந்த விழா நடக்கிற இடம், இதற்கான ஏற்பாடு, இதெல்லாம் வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே இருந்து செய்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விழாவையும் இப்போ அடுத்த இலக்கு திண்டுக்கல்லில் 2 நாள், நான் திருச்சியில் நடந்த 2 நாள், அதை விழான்னு சொல்லக்கூடாது, மாநாடுன்னு தான் சொல்லணும், அதுலேயும் கலந்துக்கிட்டேன். ஒரு உற்சாகம் கிடைக்கிறது. அதாவது சினிமா தான் வாழ்க்கைன்னு இல்லை, சினிமாவை தாண்டி எண்ணற்ற விஷயங்கள், எண்ணற்ற நிகழ்வுகள், எண்ணற்ற செய்திகள் வாழ்க்கையில் இருக்குது. அதுதான் ஆனந்தம். Mental satisfaction is the real life. எது மனசுக்கு நிம்மதி தருகிறதோ, எது சந்தோஷம் தருகிறதோ, அதுதான் உண்மையான வாழ்க்கை. இந்த புத்தகம், எழுத்து, அறிவு, பத்திரிகை, கவிதை, இதெல்லாம் வந்து ஒரு இன்றைய இயந்திர வாழ்க்கையில் இளைஞர்கள், மாணவர்கள் மறந்து போன ஒரு விஷயமா இருக்குது. அதை நினைவூட்ட இது போன்ற விழாக்களை அவசியம் எடுக்கணும். அதற்கு அரசு உதவ வேண்டும் என்பதே என் கோரிக்கை.
சார், இப்போது நீங்கள் சினிமாவில் வந்து இயக்குனராக இருந்திருக்கிறீங்க, அப்போது இருந்துகிட்ருக்கீங்க, படங்கள் நிறைய நடிச்சிட்ருக்கீங்க, இப்போ எழுத்தாளராகவும் இருக்கிறீங்க.
இருந்துக்கிட்டு இருக்கேன். ஆமாம் ஆமாம்.
உங்களோட எழுத்தாளர்கள் வந்து அந்த எழுத்துக்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கப்படுதா? அதுக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்குதா?
நிச்சயமாக. இப்போது நமக்கு ஒரு வருத்தம் உண்டு. அதாவது வங்காளத்திலும் மலையாளத்திலும் இன்னும் அந்த எழுத்தாளர்களுக்கான மரியாதை இருந்து கொண்டே இருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டும் இந்த எழுத்தாளர்கள், ஏன்னா வங்காளத்தில் மலையாளத்தில் எல்லாம் வந்து கதாசிரியர் என்று ஒருவர், அப்புறம் வசனம் எழுதுவதற்கு ஒருவர், திரைக்கதை எழுதுவதற்கு ஒருவர், இப்படிலாம் வந்து இன்னும் அந்த கலாச்சாரம் இருக்கிறது. தமிழ்நாட்டில் கொஞ்சம் அது மாறி, அதனால கொஞ்சம் பல பேர் வந்து காயப்பட்டிருக்காங்க, நஷ்டப்பட்டிருக்காங்க. இப்போ பார்க்க போனீங்கன்னா வெற்றிமாறன் போன்ற இயக்குனர்கள், நான் வந்து மகேந்திர சார்ட்ட உதவியாளராக எல்லா படங்களும் பணியாற்றினேன்.
அவர் சார் வந்து நல்ல எழுத்தாளர் இருந்தாலும் அவர் வந்து முள்ளு மலரும் உமாச்சந்திரன் எழுதின நாவல், உதிரி பூக்கள் வந்து நம்ம புதுமை பித்தனோடது, அப்புறம் வந்து சிவசங்கரியோடது நண்டு, இப்படி ஒவ்வொரு எழுத்தாளர்களோட கதையை வாங்கி மகேந்திரன் என்கிற எழுத்தாளர் படம் பண்ணார். அந்த மாதிரி தான் இப்போ இன்றைக்கி கூட வெற்றிமாறன் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். இந்த இந்த இதுதான் வந்து வெற்றிக்கு அறிகுறி, ஒருத்தரோட சிந்தனையை அழகாக செயல்படுத்துதல், திரைக்கதையாக்குதல். ஆனால் நான் இப்போ தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர் சங்கத்தில் துணைத் தலைவராக இருக்கேன். நிறைய பிரச்சனைகள் வருகிறது. ஒரு பெரிய நாவலாசிரியரோட நாவலை இந்த மாதிரி தெரியாமல் அதை படமாக்கிடுறாங்க, உரிமை வாங்காமல், இப்படியெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது. நான் இதெல்லாம் பெயர் சொல்ல விரும்பலை. ஆனால் இதையெல்லாம் அழகாக வந்து நமக்கு வந்து பொறாமையாக இருக்குது. தமிழ்நாட்டில் உண்மையிலேயே இங்கே இல்லாத இலக்கியங்களே இல்லை, இங்கே இல்லாத எழுத்தாளர்களே இல்லை. இங்கே அதே மாதிரி சேவை செய்ய, தொண்டு செய்ய அத்தனை பேர் இருக்கிறாங்க. இந்த பாருங்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனம் மாதிரி இப்போ இந்த அமைப்புகள் வந்து தொலைக்காட்சி வச்சு நடத்துகிறாங்க, யூடியூப்பில் எல்லாமே செய்கிறாங்க. இன்னொன்று, இவர் வந்து உழைத்து அதில் கிடைக்கிற ஊதியத்தை இங்கே கொண்டு வந்து இதற்காக செலவு பண்ணுறாரு. இந்த மாதிரி ஒரு சூழலில் தமிழுக்கு, தமிழ் எழுத்தாளர்களுக்கு, தமிழ் கவிஞர்களுக்கு இன்னும் நாம் தமிழ்நாட்டில் இன்னும் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். பிற மொழிகளில் கொடுக்குற அந்த முக்கியத்துவத்தை நாம் கொஞ்சம் கொடுக்க தவறுகிறோம் என்பதே உண்மை.
சார், இப்போ வர காலகட்டத்தில் நிறைய படங்கள் வருது. இப்போ நாவல்களை வச்சு நிறைய படம், இப்போ பொன்னியின் செல்வன் வந்துச்சு, இப்போ அடுத்து வேள்பாரி வருது. இந்த மாதிரி ஒரு பக்கம் நாவல்களை வச்சு நிறைய படங்கள் வந்தாலும் சமூக பிரச்சனைகள் சார்ந்த நிறைய படங்கள் வருது. ஸோ இந்த மாதிரியான காலகட்டத்தில் இந்த மாதிரி மாறி வர சினிமாவுக்கு ஏற்ற மாதிரி படங்கள் வர முக்கியம் என்ன சார்?
இல்லை, இன்னும் கூட வரும். அதாவது எப்போவுமே ஒரு சக்கரை சுழற்சி மாதிரி தான். இந்த மாதிரி ஒருத்தர் ஒரு மசாலா படமே பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒருத்தர் அப்படின்னு நினைக்கிற காலகட்டத்தில் அந்த படம் வெற்றி பெறுது அப்படின்லாம் சொல்கிறப்போ, திடீர்னு வந்து ஒரு நல்ல ஒரு கண்டென்ட்டை முன்னிறுத்தி ஒருத்தர் படம் பண்ணுறப்போ ஜனங்க தயாராக இருக்கிறாங்க, மக்கள் தயாராக இருக்கிறாங்க, மக்கள் ரசனை நல்லா இருக்குது. அதனால தான் இப்போது ஓடிடியில் பார்த்திங்கன்னா நல்ல படங்கள் வந்து வெளியில் வருது. ஒரு வர்த்தக நோக்கம் இல்லாமல் நல்ல கதையை. இப்போது நான் கூட நினச்சேன், ஜெயகாந்தனோட ஒரு வீடு ஒரு மனிதன் ஒரு உலகத்தை படமாக பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஹென்ரின்ற கேரக்டர் எனக்கு இன்னும் அந்த நினைவில் ஜெயகாந்தன் சார்கிட்ட கூட பேசினப்போ, அப்போ இந்த ஓடிடின்ற ஒரு விஷயம் எல்லாம் இல்லை. இப்போ இன்றைக்கி அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதனால் வந்து எதையுமே நம்ம வந்து நெகட்டிவாகவே பார்க்க வேண்டாம். இன்னும் பாசிட்டிவாக தமிழ் இலக்கிய உலகமும் தமிழ் எழுத்தாளர் உலகமும் தமிழ் திரை உலகமும் இன்னும் பல புதுமைகளை, பல சாதனைகளை செய்யும்.
சார், அதே மாதிரி இப்போ படங்களில் வந்து சொசைட்டிக்கான நிறைய மெசேஜ் சொன்னாலும் இன்னொரு பக்கம் அந்த மெசேஜை தாண்டி நிஜ லைஃப்பில் அதை நம்ம பண்ணணும் அப்படின்றதுக்காக நிறைய பேர் இப்போ விஜய் சார், கமல் சார் நிறைய பேர் அரசியலுக்கு வந்து மக்கள் நான் பண்ணணுன்ற மாதிரி ஒரு இம்பேக்ட் கொண்டு வராங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அரசியல் வந்து புதுசாகலாம் இல்லை, அந்த காலகட்டத்திலேருந்து நினச்சா உண்மையிலேயே பெருமையாக இருக்குது. சினிமாவை சினிமாவாக செஞ்சார் எம்ஜிஆர்.
உண்மை அதான். சினிமான்றது அது ஒரு ஃபேண்டசி எலமெண்ட்டா, என்டர்டெயின்மெண்ட் எலமெண்ட்டா, பொழுதுபோக்குக்கா? நீங்கள் இன்னைக்கு நினச்சாலும் ஆயிரத்தில் ஒருவனை அப்படியே இந்த நவீன வசதிகளோட ஒருத்தரால் பண்ண முடியாது. அப்படித்தான் சினிமாவும் நடிகர்களும் கலைஞர்களும். அதே மாதிரி திட்டமிட்டு பாட்டை ஒரு லிரிக் ரைட்டர்கிட்ட கூட திட்டமிட்டு இந்த பாட்டு இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு எம்ஜிஆர் அவர்கள் இந்த காலத்தை கடந்து நிற்கிற பாடல்களை எல்லாம் அப்படி சொல்லி வாங்கியிருக்கார். அந்த மாதிரி நாம் வந்து மெசேஜ் வந்து இது சொல்கிறோன்ற மாதிரி இல்லை, அந்த படத்தில் மெசேஜ் அது தானாக அமையும். அந்த மாதிரி வந்து இன்றைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த வன்முறை நம்ம நினைக்கிறோம், சினிமாவை பார்த்து யாரும் வன்முறை செய்யவே இல்லை. நடக்கிற நிகழ்ச்சிகளை பார்த்து தான் சினிமா காட்சிகள் எல்லாமே. நாங்கள் எல்லாமே எல்லாத்தையும் கூர்ந்து கவனிக்கிறோம். சினிமா கலைஞர்கள் நடைபாதையில் போகிறப்போ பார்த்தீங்கன்னா அத்தனை காட்சிகள் கிடைக்குது. இப்போது 2 நாளைக்கு முன்னாடி ஒரு இதில் பார்த்தேன். இப்போ இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் கேமரா இருக்குது. ஒரு கடையில் ஒரு பெண் நகையை வந்து அந்த அவர் வெளியில் போகிறாரு, அந்த ஃப்ரேம்லேருந்து வெளில போகிறாரு. அவர் ஏதோ தண்ணி கேட்குறாங்க, தண்ணி எடுக்க போகிறாரு. போகிற அந்த சமயத்திலேயே அவங்க அந்த நகையை எடுத்து அப்படி மறைக்கிறாங்க. இப்படி இந்த நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கிற நிகழ்ச்சிகளை தான் நம்ம காட்சிகளாக மாற்றுறோம். நாம் வன்முறையையோ பாலியல் இதையோ எதையுமே நாம் புகுத்துறதே கிடையாது. ஆக்சுவலாக வந்து எல்லா காலகட்டத்திலையும் இருக்கிறது தான் இந்த விஞ்ஞானுக்கு.
இல்ல சார், அப்படி இருக்கலாம் இருக்கலாம். ஆனா வெளியே காட்டிக்கூடாது.
அது அது அந்த
காட்டுறது அதிகமா பரவிடுது.
இல்லை இல்லை, அதுதான் ஒரு எப்படின்னா போலச் செய்தல் அப்படின்றது எல்லா காலகட்டத்திலும் நாகரிகம் வந்து அப்படி தான் வளர்ந்துருக்கு. போலச் செய்தல், போலச் செய்தல். இப்போது சின்ன வயசில் நாம் செய்கிற தவறுகள் என்னென்னா, குழந்தை அழுதுன்னா இப்போவே கையில் செல்ஃபோனை கொடுக்குறோம். குழந்தை அழுதுன்னா டிவியை போட்டு குழந்தைய உட்கார வச்சுட்டு நாம் வேலை பார்க்க போகிறோம். நாம தான் தவறுகளே செய்கிறோம். இதையெல்லாம் அதாவது விஞ்ஞான அறிவியல் சாதனங்களை வந்து நாம் இதெல்லாம் அப்புறப்படுத்தி முதல்ல பழையபடியே நம்ம வந்து கொஞ்சம் புத்தகத்தை அறிமுகப்படுத்தணும், பத்திரிகையை அறிமுகப்படுத்தணும். அதே மாதிரி இலக்கிய கூட்டங்கள் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அவர் மகனை மகளை பேர குழந்தைகளை எல்லாம் கூட்டிகிட்டு வரணும். இதெல்லாம் முன்ன நடந்துச்சு. அதே மாதிரி மலேசியாவில் நான் பார்த்தேன், மலாய் யூனிவர்சிட்டியில் நிகழ்ச்சி நடக்குது, பார்த்தா அதில் ஒரு 60% இளைஞர்களாக இருக்கிறாங்க. எல்லாம் கல்லூரியிலேருந்து வர்றவங்க, பள்ளியிலேருந்து வர்றவங்க. ஆனால் தமிழ்நாட்டில் கொஞ்சம் அதெல்லாம் வந்து இன்றைக்கி மாறுபட்டு இருக்குது. நமக்கு வருத்தமாக இருக்குது. அதையெல்லாம் மாற்றணும். அது நமக்கு மக்களாகிய நமக்கு ஒரு அந்த கடமை இருக்குது. அதாவது ஒரு அப்பாவுக்கு இருக்குது, ஒரு அம்மாவுக்கு இருக்குது, ஒரு அதே மாதிரி ஒரு பேரனை பேத்தி அப்படின்லாம் உருவாக்கணும். அப்போ தான் நல்ல சினிமாவை, நல்ல இலக்கியத்தை. இப்போது நமக்கெல்லாம் வருத்தமாக இருக்குது, ஒரு ஜெயகாந்தன், ஒரு அப்துல் ரஹ்மான் இப்படிலாம் மைல்ஸ்டோன் வந்து இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க, ஆனால் குறைஞ்சிக்கிட்டே வராங்க. அதை நம்ம உருவாக்கணும்.
அதை உருவாக்குறது யார்? திரும்ப வந்து வேணுமே, நமக்கு ஒரு மைல்ஸ்டோன் வேணும் இல்லையா? அது எழுத்தாளர்களாகட்டும், கலைஞர்களாகட்டும், தலைவர்களாகட்டும். அதனால் அரசியலில் கூட வரலாம், நல்ல தலைவர்கள் வரலாம், சினிமாலேருந்து வரலாம், இலக்கியத்திலேருந்து வரலாம். எல்லாருக்கும் தகுதிகள், எல்லாருமே குடிமகன்கள், எல்லாருமே மக்களில் ஒருத்தர் தான். ஆனால் மக்கள் தான் தேர்ந்தெடுக்கணும், இது யார் வந்தால் நல்லாயிருக்கும். அதுதான் உண்மையான விஷயம்.
Thank you, thank you sir.
நன்றி.